ஜோதிட உலகின் மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றான சனி பெயர்ச்சி 2026ஆம் ஆண்டில் நிகழும் தேதி மற்றும் நேரம் குறித்து பலரின் மனதிலும் எதிர்பார்ப்பும் ஆர்வமும் மேலோங்கியிருக்கும். வாக்கிய பஞ்சாங்க கணக்கீடுகளின்படி சனி பகவானின் இந்த மகத்தான பெயர்ச்சியானது சரியாக 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று அதிகாலை 3:39 மணிக்கு நிகழவிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நன்னாளில் நீதிதேவனான சனி பகவான் தனது தற்போதைய ராசியான கும்பத்திலிருந்து விலகி ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் குறிக்கும் மீன ராசிக்குள் அடியெடுத்து வைக்கிறார். ஒவ்வொரு 2.5 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை நிகழும் இந்த சனி பெயர்ச்சி தனிப்பட்ட மனிதர்களின் வாழ்விலும் சமூகத்திலும் உலக அளவிலும் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. சனியின் சஞ்சாரம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது அந்த ராசிக்குரியவர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து ராசிகாரர்களுக்கும் பல்வேறு விதமான பலன்களையும் மாற்றங்களையும் கொண்டு வரும். இந்த பெயர்ச்சியின் போது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாமல் தனது சிறப்பு பார்வைகளையும் பல்வேறு ராசிகளின் மீது செலுத்தவிருக்கிறார். இந்த சஞ்சாரமும் பார்வைகளும் தான் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளாக அமைகின்றன. இப்போது 12 ராசிகாரர்களுக்கு சனி பெயர்ச்சியில் ஏற்படும் பொதுவான பலன்கள் மற்றும் அதன் முக்கியத்துவத்தை பற்றி இன்னும் விரிவாக பேசலாம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கும்ப ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி 2026-2028 காலகட்டத்தில் உங்கள் வாழ்வில் நிகழவிருக்கும் அற்புதமான மாற்றங்களைப் பற்றி விரிவாக காணப்போகிறோம். பொதுவாக சனி பகவான் என்றாலே மனதில் ஒருவித அச்சம் ஏற்படுவது இயல்பு. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அள்ளித்தரப்போகிறது என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அத்துடன் 4ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீடுகளில் தனது பார்வையை செலுத்த இருக்கிறார். இந்த சஞ்சாரம் மற்றும் பார்வையின் தாக்கம் உங்கள் குடும்பம், தொழில், நிதிநிலை, ஆரோக்கியம், குழந்தைகள் மற்றும் பயணங்கள் என அனைத்து அம்சங்களிலும் எப்படி எதிரொலிக்கும் என்பதை உணர்வுபூர்வமாக நாம் ஆராய இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கவிருக்கும் சவால்களையும் அவற்றை சமாளிப்பதற்கான வழிமுறைகளையும் அத்துடன் உங்களுக்காக காத்திருக்கும் பொன்னான வாய்ப்புகளையும் நாம் விரிவாக பேசுவோம். வாருங்கள், கும்பராசியின் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை தெளிவாக காண்போம். கும்பராசி அன்பர்களே, குடும்ப உறவுகளில் இந்த காலகட்டத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படக்கூடும். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் என்பது குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகளை அல்லது தகராறுகளை ஏற்படுத்தலாம். ஆனால் இது நிரந்தரமானது அல்ல. உங்கள் பொறுமையும் அன்பான அணுகுமுறையும் இந்த சவால்களை எளிதாக கடக்க உதவும். நான்காம் வீட்டின் மீதான சனியின் பார்வை தாய்வழி உறவுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை.
வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் அல்லது வீட்டை புதுப்பிப்பதில் சில தாமதங்கள் ஏற்படலாம். எட்டாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை குடும்பத்தில் மறைமுகமான பிரச்சனைகளை அல்லது பரம்பரை சொத்து தொடர்பான விவகாரங்களை வெளிக்கொணரலாம். ஆனால் நீங்கள் பொறுமையுடனும் விவேகத்துடனும் செயல்பட்டால் இவற்றை எளிதாக கையாள முடியும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். கணவன் மனைவி உறவில் விட்டுக் கொடுத்தல் அவசியம். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்துடன் புனித யாத்திரைகள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அமையலாம். உறவுகளின் மதிப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்தும். ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு அன்பை பரிமாறிக்கொள்வதன் மூலம் குடும்ப உறவுகளை பலப்படுத்த முடியும். சிறிய சலசலப்புகள் ஏற்பட்டாலும் அது குடும்பத்தின் பிணைப்பை மேலும் வலுப்படுத்தவே உதவும். கும்பராசி அன்பர்களே, தொழில் ரீதியாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடும். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் என்பது உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கச் செய்யலாம். ஆனால் அதற்கான கடின உழைப்பும் அவசியம். உங்களின் பேச்சுத் திறமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலில் உதவும். நான்காம் வீட்டின் மீதான சனியின் பார்வை தாய்வழி தொழில்களில் அல்லது அசையாச் சொத்து தொடர்பான தொழில்களில் சில சவால்களை ஏற்படுத்தலாம். பணி நிமித்தமாக அடிக்கடி இடமாற்றங்கள் ஏற்படலாம். எட்டாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை தொழில் ரீதியாக எதிர்பாராத திருப்பங்களை அல்லது மறைமுகமான எதிர்ப்புகளை ஏற்படுத்தலாம். இருப்பினும் உங்கள் அறிவு கூர்மையும் அனுபவமும் இந்த சவால்களை சமாளிக்க உதவும். 11ஆம் வீட்டின் மீதான சனியின் பார்வை உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்களைத் தரும். புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டுத் தொழில்கள் லாபகரமாக அமையும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ஆனால் நன்கு ஆய்வு செய்து செயல்படுவது அவசியம். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுபவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒரு சேர வழங்கும். கும்பராசி அன்பர்களே, நிதி நிலைமையில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் என்பது பணவரவை அதிகரிக்கச் செய்யலாம். ஆனால் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குடும்ப செலவுகள், ஆடம்பர செலவுகள் அல்லது எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நான்காம் வீட்டின் மீதான சனியின் பார்வை அசையாச் சொத்து வாங்குவதில் அல்லது விற்பதில் சில தாமதங்களை ஏற்படுத்தலாம். வீட்டை புதுப்பித்தல் அல்லது வாகனங்கள் வாங்குதல் போன்ற செலவுகள் ஏற்படலாம். எட்டாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகளை அல்லது எதிர்பாராத நிதி இழப்புகளை ஏற்படுத்தலாம். எனவே நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது.
11ஆம் வீட்டின் மீதான சனியின் பார்வை உங்களுக்கு எதிர்பாராத பணவரவை ஏற்படுத்தலாம். வருமானத்திற்கான புதிய வழிகள் உருவாகும். கடன்கள் அடைக்கப்படும். சேமிப்புகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபகரமாக அமையும். ஆனால் 12ஆம் வீட்டின் மீதான சனியின் பார்வை சில சமயங்களில் எதிர்பாராத செலவுகளையும் ஏற்படுத்தலாம். எனவே ஒரு அவசர நிதியை உருவாக்குவது நல்லது. நிதி மேலாண்மையில் உங்கள் அறிவு கூர்மை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலைமையை திட்டமிட்டு நிர்வகிப்பதன் மூலம் இந்த சவாலான காலகட்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக கடக்க முடியும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் தொண்டை, வாய் சம்பந்தப்பட்ட சிறு உபாதைகளை ஏற்படுத்தலாம். பற்கள் தொடர்பான பிரச்சினைகளும் வரலாம். நான்காம் வீட்டின் மீதான சனியின் பார்வை மார்பு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அல்லது சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தலாம். தாயின் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. எட்டாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை சில சமயங்களில் நாள்பட்ட நோய்களை அல்லது மறைமுகமான உடல்நல பிரச்சனைகளை வெளிக்கொணரலாம். எனவே ஏதேனும் உடல்நலக் குறைபாடுகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். அலட்சியம் காட்ட வேண்டாம். 11ஆம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் மன ஆரோக்கியத்தில் ஒருவித அமைதியை தரலாம். ஆனால் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நல்லது. யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். சரியான உணவு பழக்கத்தை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். ஆரோக்கியமான காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். போதுமான ஓய்வு எடுப்பதும் சரியான நேரத்தில் உறங்குவதும் அவசியம். தினமும் உடற்பயிற்சி செய்வது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தேவையற்ற பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்துவதன் மூலம் இந்த காலகட்டத்தை நீங்கள் ஆரோக்கியமாக கடக்க முடியும். கும்பராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் சில முக்கியமான மாற்றங்கள் நிகழக்கூடும். நான்காம் வீட்டின் மீதான சனி பகவானின் பார்வை பிள்ளைகளின் கல்வி அல்லது எதிர்காலத்திற்கான திட்டங்களில் சில சவால்களை ஏற்படுத்தலாம். அவர்கள் தங்கள் படிப்பில் அல்லது போட்டிகளில் வெற்றி பெற சற்று கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அவர்களுக்கு உங்களின் வழிகாட்டுதலும் ஊக்கமும் அவசியம் தேவைப்படும். சில சமயங்களில் பிள்ளைகள் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்படலாம். அவர்களை அன்புடன் கவனித்துக் கொள்வது அவசியம். பிள்ளைகளுடன் அதிக நேரம் செலவிடுவது, அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்வது, அவர்களுக்கு நல்ல நண்பராக இருப்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியம். அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் தங்கள் எதிர்கால பாதையை தேர்ந்தெடுப்பதில் சில தயக்கங்களை சந்திக்கலாம். அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்குங்கள். பெற்றோராக உங்கள் கடமைகளை நேர்மையாகவும் பொறுமையாகவும் செய்ய வேண்டும்.
எட்டாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. 11ஆம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளின் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு உறுதியான தூணாக நின்று அவர்களை வழிநடத்த வேண்டும். கும்பராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடும். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் குறுகிய தூர பயணங்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கச் செய்யலாம். இது தொழில் நிமித்தமாகவோ, குடும்பத்துடன் விடுமுறைக்காகவோ அல்லது நண்பர்களை சந்திப்பதற்காகவோ இருக்கலாம். நான்காம் வீட்டின் மீதான சனியின் பார்வை தாய்வழி ஊர்களுக்கு அல்லது பூர்வீக இடங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ள தூண்டும். எட்டாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை சில சமயங்களில் பயணங்களில் தடங்கல்களை அல்லது தாமதங்களை ஏற்படுத்தலாம். எனவே பயணத் திட்டங்களை கவனமாக வகுத்துக் கொள்வது அவசியம். முன்னேற்பாடுகளுடன் பயணத்தை தொடங்குவது நல்லது. 11ஆம் வீட்டின் மீதான சனியின் பார்வை நீண்ட தூர பயணங்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கச் செய்யலாம். இது தொழில் நிமித்தமாகவோ, ஆன்மீக யாத்திரையாகவோ அல்லது குடும்பத்துடன் விடுமுறைக்காகவோ இருக்கலாம். வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பயணங்களின் போது எதிர்பாராத அனுபவங்கள் கிடைக்கலாம். பயணங்களின் போது உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வெளியூர் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பாதுகாப்பான பயணத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சில சமயங்களில் பயணங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் தரும். இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்படும் பயணங்கள் உங்களுக்கு புதிய ஞானத்தையும் அனுபவங்களையும் கற்றுக் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி 2026 2028 காலகட்டம் உங்கள் வாழ்வில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையும். இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் நான்காம், எட்டாம் மற்றும் 11ஆம் வீடுகளில் தனது பார்வையை செலுத்துவதால் நீங்கள் பல புதிய அனுபவங்களை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்பட வேண்டும். கடின உழைப்பும் நேர்மையுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். குடும்ப உறவுகளில் சில சவால்கள் ஏற்பட்டாலும் அன்பால் சமாளிக்க முடியும். தொழில் ரீதியாக சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒரு சேர எதிர்கொள்வீர்கள். நிதி நிலைமையில் சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு உறுதுணையாக இருங்கள். பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களை தரும். சனி பகவான் உங்களுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுப்பார். இந்த சவால்களை நீங்கள் திறமையாக கையாண்டால் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையை நோக்கிச் செல்லும். சனியின் தாக்கத்தால் ஏற்படும் தடங்கல்கள் உங்களுக்கு வலிமையையும் உறுதியையும் அளிக்கும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபடுவது மன அமைதியை பெற உதவும். சனி பகவான் நியாயத்தின் கடவுள். உங்கள் நற்செயல்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்களை அளிப்பார். கும்பராசி அன்பர்களே, நம்பிக்கை கொள்ளுங்கள். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை நிச்சயம் உருவாக்கும். உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் நலன்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நன்றி.
இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.